நான் வந்து இங்கே ஒரு 3/4 மணி நேரம் பேச போகிறேன். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப ஒன்றும் பயந்துட வேண்டாம், ரொம்ப நேரம் பேசணும். அதனால் ரொம்ப ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்துருங்க. இப்போ சொல்கிறத மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கவனிச்சுக்கோங்க. என்னால் முடிந்த கருத்துக்களை நான் சொல்கிறேன். அப்படி இந்த கொரோனா டைமில் பாடம் எடுத்த மாதிரி இருக்கக்கூடாது. கொரோனா டைமில் எப்படி பாடம் எடுத்தால் எல்லாம் ஆன்லைனில் போயிடுச்சு, கூகுள் மீட்டில். நம்மளை ஆட்டி பேசிட்டே இருப்போம். எதிர்த்தாவில் பையன் இருக்கானா இருக்கானே தெரியாது. ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்போம். டே இருக்கிறியா, டே இருக்கிறியா, கவனிக்கிறியா, எதுவும் தெரியாது. கடைசி ஒரு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் அவனே சொல்லிடுவான், எப்பா கிளாஸ் முடிஞ்சிருச்சுடா, இந்த ஆள் விட்டா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் காது கொடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், சொல்கிற நம்மளுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நான் நிறைய ஒரு சில கதைகள், ஒரு சில நீதி கதைகளை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 4 பேர் இருந்தான். அந்த 4 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வாடகைக்கு டேக்ஸி வாங்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. டேக்ஸி தொழில் பண்ணணும் முடிவு பண்ணுறாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து ஒரு டாக்ஸி வாங்கியாச்சு. டாக்ஸியை வாங்கி 4 பேர் உள்ளே உட்காந்துட்டு ஒவ்வொரு ஊராக போகிறான். டாக்ஸியில் யாராவது ஏறணும்ல, ஏறினா தானே பணம் கிடைக்கும். ஆனால் யாருமே ஏறலை. ஏன் ஏறலை? கரெக்ட், சூப்பர். அந்த தம்பி கரெக்டாக சொல்லிட்டான். 4 பேர் உள்ளே உட்காந்துட்டே போனால் எப்படி டாக்ஸியில் ஆள் ஏறுவாங்க? 4 பேர் வெளியில் இறங்கினா தானே உள்ள புதுசாக ஆள் ஏறுவாங்க. அப்போ அந்த மாதிரி தான் நம்ம யாராவது ஒருத்தர் நல்ல விஷயம் சொன்னாங்கன்னா மனசை திறந்து வைக்கணும். இந்த கதை எதுக்காக சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க ஏதோ நமக்கு ஆசிரியர்களோ பெற்றோர்களோ நல்ல விஷயங்கள் சொல்லும் போது காதை திறந்து வைக்கணும். அப்படின்னா தான் நல்ல விஷயங்கள் உள்ளே வந்து சேரும். மனசை போட்டு அடைச்சி வைக்கக்கூடாது. ஒரு துறவிட்ட ஒருத்தன் போனான். ஒரு துறவிட்ட வந்து நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், எனக்கு வந்து மகிழ்ச்சி வேணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, திருப்பி உன் கேள்வியை திருப்பி சொல்லு அப்படின்றார். எனக்கு மகிழ்ச்சி வேணும் அப்படிங்கிறான். எனக்கு என்கின்ற சுயநலத்தையும் வேண்டும் என்கின்ற அகங்காரத்தையும் நீக்கினால்தான் உனக்கு மகிழ்ச்சி வரும் அப்படின்றார். அப்போ உன் மனசுல சுயநலமும் அகங்காரம் இருக்கும்போது எப்படி மகிழ்ச்சி வரும்? இப்போ மகிழ்ச்சியா இருக்கணும்னா 4 பேரோட சேர்ந்து பழகணும், அன்போட இருக்கணும். அப்படின்னா தான் மனதுல வந்து மகிழ்ச்சி வரும். இப்போ வந்து இன்னொரு ஒரு கதை. ஒரு சிற்பி இருந்தார். அந்த சிற்பி வந்து ரொம்ப அற்புதமாக சிற்பங்களை செய்யக்கூடியவர். ஒரு கோயில் மேல கோபுரத்தில் வைக்கிறதுக்காக ஒரு சிற்பத்தை செய்யணும்னு ஒரு சொல்றாங்க ஊர்ல இருக்க எல்லாரும். அவரும் ஒரு சிற்பத்தை அழகாக செய்துட்டாரு, கோயில் கோபுரத்தில் வைக்க போறாங்க. அப்ப அந்த சிற்பத்துல ஒரு சிறு பிழை, ஒரு குற்றம் ஏற்பட்டுருச்சு. அப்படி அந்த குற்றம் ஏற்பட்டது அந்த சிற்பிக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யறவருக்கு தான் தப்பும் தெரியும், கரெக்டும் தெரியும். அப்ப அவர் என்ன பண்றாரு, ஐயோ குற்றம் ஆயிடுச்சு, சரி சரி நம்ம திருப்பி இன்னொரு சிலை செய்திடலாம், ஏன்னா ஒரு சிலை தப்பாயிருச்சு இன்னொரு சிலை செய்திடலான்ட்டு இன்னொரு சிலை அதே மாதிரி செய்து பக்கத்துல வச்சுட்டார்.
இப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த ஊர் மக்கள்லாம் வந்து பாக்குறாங்க, ரெண்டு சிலை இருக்குது. ஐயா நாங்க உங்கள்கிட்ட ஒரு சிலை தானே செய்ய சொன்னோம், ஏன் ரெண்டு சிலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. இல்ல இல்ல, இந்த ஒரு சிலை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், குற்றம் ஆயிடுச்சு, இதை வைக்க முடியாது கோபுரத்துக்கு மேல, அதனால இன்னொரு சிலை செய்யணும். இதுக்கு போய் இன்னொரு சிலை செய்யணும், இதை நம்ம எங்க வைக்க போறோம்? கோயில் கோபுரத்துல வைக்க போறோம். இங்க இருந்து பாக்குறவங்களுக்கு ஏதாவது தவறு தெரியுமா? செய்தவனுக்கு மட்டும்தான் தவறு தெரியும். இங்க பாக்குற யாருக்கும் கோயில் உயரத்துல இருக்க செயலோட தவறு தெரியுமானா தெரியாது. அப்புறம் எதுக்கு நீங்க வேஸ்டா இன்னொரு செய்றீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, உங்களுக்கு அந்த தப்பு தெரியாது, ஆனா எனக்கு அந்த தப்பு தெரியும். நான் நாளை பின்ன இந்த பக்கம் நடந்து போகும்போது ஐயோ தவறான ஒரு சிலையை செய்து இந்த மக்களுக்கு நம்ம கொடுத்துட்டோமேனு குற்ற உணர்ச்சியை என்னை வந்து பாழாப்படுத்துவோம், அதனால தான் இன்னொரு செயலை செய்தேன் அப்படின்றார். அப்ப நமக்கு ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அது நல்ல செயலா இருக்கணும். முடிந்தவரை 100% நல்ல செயல்களை இந்த சமூகத்துக்கு செய்யணும். அதை சொல்வதற்கு வந்த கதை தான் இந்த சிற்பியினுடைய கதை.